அவர் ரோகட்டும்.
கொஞ்சம் கீழே பேசுவோம்.
இதை வைக்கணும், இதை வைக்கணுமா? சரி சரி சரி.
5-6 சேனல் இருக்குண்ணா.
ஒன்றிய அரசினுடைய நிதிநிலை அறிக்கையில் அணுமின் சக்தி உற்பத்திக்கு ஏராளமான பணத்தை ஒதுக்கி அடுத்த 2047 ஆண்டுக்குள் 100 கிகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்ய போகிறோம் என்ற திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். இல்லாத ஊருக்கு போகாத வழியை இந்திய அரசும் அதனுடைய அணுசக்தி துறையும் 1948ஆம் ஆண்டு முதல் கடந்த 77 ஆண்டுகளாக சொல்லி வருகிறார்கள். பிரதமர் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்திலே 40 கிகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்ய போகிறோம் என்று அறிவித்தார். இப்போது 100 கிகாவாட் மின்சாரம் என்று அறிவித்திருக்கிறார்கள். உண்மையில் நிலை என்னவென்றால் வெறும் 8000 மெகாவாட் மின்சாரம் மட்டும்தான் இன்றைக்கு இந்தியாவிலே அணு மின்சாரமாக இருக்கிறது. இந்தியாவினுடைய மொத்த மின்சார உற்பத்தியில் 3 விழுக்காடு மட்டுமே அணுமின் சக்தி. எனவே அடுத்த 2047ஆம் ஆண்டுக்குள், அதாவது இன்னும் 22 ஆண்டுகளுக்குள் 100 கிகாவாட் மின்சாரம் தயாரிப்பது என்பது கனவிலும் நடக்காத கதை. கடந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஸ்மால் மாடுலர் ரியாக்டர் என்கிற சிறிய வடிவிலான அணுமின் நிலையத்தை இந்தியா முழுக்க அமைக்கப் போகிறோம், அதனுடைய பெயரை பாரத் ஸ்மால் ரியாக்டர் என்று மாற்றி இந்தியா முழுக்க இந்த பாரத் ஸ்மால் ரியாக்டர்களை நாங்கள் நிறுவப் போகிறோம் என்று அறிவித்தார். கடந்த ஓராண்டு காலத்தில் அதற்கான திட்ட வரைவு அறிக்கை கூட தயாரிக்கப்படவில்லை. இந்தியாவில் எங்கேயும் இந்த பாரத் ஸ்மால் ரியாக்டர் நிர்மாணிக்கப்படவில்லை என்பதுதான் உண்மை. இவர்கள் மக்களை திசை திருப்புகிறார்கள். இன்னொரு விடயம், அதானி, அம்பானி, அனில் அகர்வால் போன்றவருடைய நிறுவனங்களோடு சேர்ந்து இதை தனியார் மயப்படுத்தி கிட்டத்தட்ட 125 பில்லியன் டாலர் அளவுக்கு இந்த அணுமின் சக்தி திட்டத்தை முன்னெடுக்கப் போவதாகவும் தகவல்கள் கசிந்து கொண்டிருக்கின்றன. இந்த பணக்காரர்களுக்கு, கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு சேவை செய்வதற்காகத்தான் இந்த அறிவிப்புகளை தவிர இந்திய மக்களுடைய நல்வாழ்க்கைக்கோ சுபிட்சமான வாழ்க்கைக்கோ அல்ல. எனவே இதனை அணுசக்திக்கு எதிரான மக்கள் இயக்கமும் அணுசக்திக்கு எதிரான மக்கள் இயக்கங்களின் தேசிய கூட்டமைப்பும் வன்மையாக கண்டிக்கின்றன. இந்த திட்டம் நடைபெற முடியாத ஒரு திட்டம். இது இந்திய மக்களை ஏமாற்றுகிற திட்டம்.
கிளீன் எனர்ஜின்னு சொல்றாங்களே, இதை வந்து 2047ல 100 ஜிகா வாட்ஸ் கிளீன் எனர்ஜி அப்படிங்கிறது தான் அந்த அம்மாவோட தனியார் பங்களிப்போட செய்வதாக சொல்றாங்க. இதை பார்க்க.
அணுமின் திட்டம் சுத்தமான எரிசக்தி என்று நீண்ட காலமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அது அல்ல. காரணம், ஒரு அணுமின் நிலையத்தை கட்டுவதற்கு 25 முதல் 30 ஆண்டுகள் எடுத்துக்கொண்டால் அந்த நேரத்தில் இவர்கள் பயன்படுத்துகிற மின்சாரம் முழுக்க கார்பன் டை ஆக்சைடு உருவாக்குகிற மின்சக்தி. அதே போல அணுமின் நிலையம் 40 முதல் 60 ஆண்டுகள் இயங்கும் போதும் அந்த இயக்கத்திற்கான மின்சாரம் கார்பன் டை ஆக்சைடு உருவாக்குகிற மூலத்திலிருந்து தான் வருகிறது. அணுமின் நிலையத்தை இயக்கி முடித்த பிறகு அதை செயலிழக்க செய்யும் போது டீகமிஷனிங் என்று சொல்வார்கள். அப்போதும் இந்த அழுக்கான ஆபத்தான மின்சாரத்தை தான் பயன்படுத்துகிறார்கள். அணுமின் நிலையத்திலிருந்து வெளிவருகிற கழிவுகளை மேலாண்மை செய்வதற்கும் இந்த கார்பன் டை ஆக்சைடு, கார்பன் மோனாக்சைடு உருவாக்குகிற மின்சக்தியை தான் பயன்படுத்துகிறார்கள். எனவே இவர்கள் அணுமின் நிலையத்தை கட்டுவதால் இங்கே அந்த கார்பன் டை ஆக்சைடு உருவாக்குகிற திட்டத்திற்கு தேவையே வராது என்று சொல்வது தவறு. அப்படியானால் உடன்குடி உள்ளிட்ட பல ஊர்களில் இன்றைக்கு அனல் மின் நிலையங்கள் கட்ட வேண்டிய தேவை இல்லை. இந்தியா முழுக்க ஏராளமான இடங்களில் நிலக்கரி தோண்டி எடுக்க வேண்டிய தேவையில்லை. நெய்வேலியில் அந்த நிலக்கரி மின் திட்டத்தை விரிவுபடுத்த வேண்டிய தேவையில்லை. இது முழுக்க முழுக்க மக்களை ஏமாற்றுவதற்காக, திசை திருப்புவதற்காக சொல்லப்படுகிற திட்டம். இந்த அணுமின் சக்தி சுத்தமானதல்ல, இது விலை குறைந்ததல்ல, இது பாதுகாப்பானதல்ல என்பதை உலகம் முழுக்க அனைவரும் அறிந்திருக்கிறார்கள்.